கூட்டம் மல்லிகின்றது.
ம் இஞ்சில் நிறையா வச்சுருக்காங்க.
ம் இது கஞ்சிஷ்டி கேட்குறாங்க. கஞ்சிஷ்டி படம் மாதிரி வச்சுருக்காங்க.
அப்போ வாங்கிக்கலாம்.
இதே மாதிரியே தான் படிக்கலாம் மக்களே. எங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆகாய அருவி.
ஆகாய கங்கை அருவி வந்து இதே மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லையே. அது கொஞ்சம் படி கொஞ்சம் அதிகம் இதாக ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கும் அதிகமாக.
ம் இது ஓட வேண்டியதாக இருக்குது.
அதனால் வந்து அதனால் வந்து கொஞ்சம் நடக்கிறது கஷ்டம்.
இப்போ மெதுவாக நடந்தீங்கன்னா போயிடலாம் மக்களே.
ஆமாம்,
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்தீங்கன்னா டக்கு டக்குன்னு குளிக்க வேண்டியதுதான். கிளி ஜோசியம் பார்க்குற இடம்,
கிளி ஜோசியம் பார்க்குறாங்க
கருணக்கிழங்கு. இங்கே வந்து பலாச்சோளம் தான் அவ்வளோக்கா ஃபேமஸ்.
இங்கே.
ம் ஏன்னா இங்கே டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும்.
வாசனை வருது பயங்கரமாக.
இந்த ஊர் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். அதுதான் இங்கே சுற்றி வந்து ஒரு வீடியோ போட்டு போய்
ம்
நம்ம வந்துட்டு ம் போகலாம்.
குளம்லாம் இருக்கு. எட்டுக்கை அம்மன் கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த கோவில்.
அருகே வந்து விட்டு பணியாரம் சுட்டு சாப்பிட்டுருக்காங்க.
சுட சுட பணியாரெலாம் போட்டுட்ருக்குறாங்க.
இதெல்லாம் கிழங்கு செடிங்க.
பார்த்தே இதெல்லாம் ஷார்ப் பண்ணல் போனால் அவ்வளோதான், கிழிச்சதுன்னா ஒரு வழியாக உண்டாக்கி விட்றோம்.
இங்கே கருங்காலி மாலை, எல்லா மாலையும் இருக்குது.
இதில் டூப்ளிகேட் மாலை நிறையா இருக்குது, பார்த்து வாங்கிருங்க. ஓம் நம சிவாய. Okay okay
சாப்பிடலாம்.
வாங்க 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 வாங்க. அதே சாக்கில் அவர் இழுத்துட்டார் பார்த்தியா நம்மளை. அவர் பக்கம் அவர் பக்கம் இழுத்துட்டார் அவர்.
இது எதுனாவது டூப்ளிகேட்டா?
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இங்கே இருக்க தெரியுங்க.